இந்த பையன் அப்படின்னு கேள்விப்பட்டேன், நான் பார்க்க முடியல, எங்களால வர முடியல.
உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. இப்படிதான் தள்ளணுமா?
ஆமா, உட்காந்து போக மாட்டேன், உட்காந்து தள்ளிட்டு போனோம்.
போதுமா பிஸ்கட் போதுமா? ஆ? அப்படியா?
அது கொடுக்க முடியுமா? வேற ஆளுங்களுக்கு வந்து கொடுத்து இல்ல வடக்கு
இல்ல இருக்குதா?
வடக்கு அங்க நம்ம
ஜெயம்
நாங்களே போறோம்.
சரிண்ணா சரிண்ணா, கொடுத்துருப்பா. நன்றிண்ணா.
சரியா, நீங்க வந்து நின்று எனக்கு சொன்னாங்க, நான் வந்தேன். நான் என் வீட்டுல தண்ணி வரல, நான் உதவி பண்ணதை தான் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று ஒரு இருபது ஐம்பது பேர் சாப்பாடு நான் கையால இப்போ மனசோட ஒன்று செஞ்சலாம், அது ஒன்று போதும் சரியா? இந்த ஊருக்கு தலைவர் நான் தான், என் பேர் செல்லத்துரை, மார்க்கெட்டு யூனியன் தலைவர் நான் தான். நன்றி பண்ணிட்டேன்.
இந்த இந்த வாங்கிக்கோ பாப்பா.
உன் பேர் என்ன பேரு? உன் பேர் என்ன பேரு?
உன் பேர் என்ன பேரு?
பேர் என்ன பேருயா? சஞ்சனாவா? அழகா இருக்கு.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
போதுமா?
கொடு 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 போட்டு.
போறோங்க ஆத்துக்குள்ளங்க. பாருங்க, ரோடு இன்னும் இதா இருக்கு, ரொம்ப ட்ரையா இருக்கு. நாங்க உள்ள வந்துகிட்டே இருக்கிறோம். இன்னும் இன்டீரியர் உள்ள போறோம். இன்னும் இங்கேயே அவங்க தண்ணி தண்ணி தண்ணின்னு கேக்குறாங்க. உள்ள இன்னும் என்னென்ன கேட்க போறாங்கன்னு தெரியல. ஜெயம் நகர்னு ஒண்ணு இருக்குதுங்கிறாங்க. இதுக்குள்ள என்ன ஊரு, எப்படி இருக்கிறாங்கன்னு பாப்போம். அவங்களுக்கும் முடிஞ்சதை நம்ம கொடுப்போம். ஓகேயா?
எல்லாத்துக்கும் உண்டுமா?
மதியம் என்ன என்ன சாப்பிட்டீங்க?
மதியம் சாம்பார்
சாம்பார் சாதம் கொண்டு வந்தாங்களா? இப்ப நைட்டுக்கு?
நைட்டுக்கு தான்
பிஸ்கட் கொடுப்பீங்களா? காலையில பிஸ்கட் பிரெட் தந்திருக்காங்க.
இப்ப நைட்டு இந்த பிஸ்கட்டா?
பிஸ்கட்டு பிரெட் இருக்கு, சாப்பாடு இருக்கு, நிறைய கொடுத்துருக்காங்க.
தண்ணி தண்ணி அந்த சைடுலாம் தண்ணி இல்ல.
இல்ல, குடிக்க தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க.
இல்ல, தண்ணி தானே கொஞ்சம் தண்ணி
காலையில கொடுத்தது ஒவ்வொரு பாட்டில் கொடுத்தாங்க காலி.
கரண்ட் வந்துச்சா? கரண்ட்
கரண்ட் வரலமா? கரண்ட்
இல்லம்மா, கரண்ட் பாத்துட்டு இருக்காங்க. கரண்ட் சீக்கிரம் உங்களுக்கு வந்துரும். பயப்படாதீங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கருப்பந்துறை.
எங்களுக்கு கருப்பந்துறை தான்.
இந்தாங்க இந்தாங்க.
அவங்க சென்னை, அவங்க சென்னையில இருந்து வர்றாங்க.
சரி சரி, சின்னந்துறையா? சரி சென்னையில இருந்து.
சென்னை சென்னையில
சரி சரி.
அந்த அக்கா அந்த அக்கா அப்படியா? யார் என் ஃபேன்ஸ்?
நாங்க எல்லாருமே தான். நன்றி நன்றி. எது பட்டிமன்றம் பாத்திருக்கீங்களா? பிக் பாஸ்ல பார்த்தோம். பிக் பாஸ்ல பாத்தீங்களா?
ஒண்ணு வாங்கிட்டு போனோம். வாங்கிட்டு ஒண்ணு வாங்கிக்கோ. வாங்க வாங்க, அதுல வாங்கல வாங்கல.
இந்த வடக்கு விளாகமா? ஆமா, வடக்கு விளாகம். வடக்கு விளாகம் இந்த ஏரியா வந்து அப்படியே தண்ணி நிறைய உள்ள வந்து சேதமாயிருக்குது பொருட்கள்ல. ஆனா அதையும் தாண்டி வந்து மக்கள் வந்து பெரிய தன்னம்பிக்கையோட இருக்கிறாங்க. சரியான தன்னம்பிக்கை, சரியான தன்னம்பிக்கையோட இருக்கிறாங்க.
எந்த காலத்துலயும் நாங்க இங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். ஆ போக மாட்டோம்.
போக மாட்டீங்க, எத்தனை வெள்ளம் வந்தாலும்.
அது எத்தனை வெள்ளம் வந்தாலும் சரிதான், அதுல இந்த எங்களோட அந்த ஊர் அழிஞ்சாலும் சரிதான், போறது கிடையாது.
இதுதான் தன்னம்பிக்கையோட உச்சக்கட்டம்.
ஆ
அங்க திரும்பி பாருங்க, தன்னம்பிக்கையோட முகம் இதுதான். இந்தாங்க இந்தாங்க.
எத்தனை வருஷம் வந்தாலும் சரிதாங்க, எங்க ஊர் அழியாது, அழியும் விட மாட்டோம் நாங்க.
கிட்ட போய் அப்படியா?
ஆமா, எங்க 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 தெய்வம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தெய்வம்.
பரவாயில்ல. ஐயோ, புல்லரிக்குது அப்படியே.
புல்லரிக்கிறது இல்லைங்க, இதுதாங்க உண்மை.
உண்மை உண்மை உண்மை.
ஆ
உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கணும்.
ஆமா.
இன்னும்
ஆ தொண்ணூத்தி ரெண்டுலயே போகல. நீங்க வேணா பேப்பர்ல வேணா போடுங்க, இந்த ஊரு ஒரு பெரிய அதிசயமான ஊர்னு போடுங்க.
அதிசயமான ஊரு வடக்கு விழா விளாகம்.
ஆமாங்க, அப்படி உலகத்துல எப்படி ஊரு கிடையாது.
அத சொன்னவர் வந்து தன்னம்பிக்கையின் பெயர். உங்க பேர் என்ன ஐயா? உங்க பேர் என்ன?
என் பேர் பாலசுப்ரமணியன். நான் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் கேளுங்க.
ஆ
இந்த ஊரு பேர் விளாகம், பக்கத்துல பாடசாலை, அடுத்தல கருப்பந்துறை. ஏன்னு கேக்குறீங்கன்னா, விளக்கத்தில் தோன்றி துக்கத்தில் மறை என்று பொருள்.
ஆ ஆ ஆ
ஆரம்ப பாடசாலை இல்லைன்னா கல்வியே கிடையாது. இந்த அறிவை ஊட்டக்கூடியது அந்த பாடசாலைன்னு ஒரு ஊர் எங்க ஊருக்கு அடுத்தால. என்னதான் நீங்க படிச்சாலும் படிக்காட்டிலும் ஒரு நாள் சாவுது ஒரு கற்புன்றால் துக்கம். கருவை தோன்ற எல்லாருமே கல்றையில தான்.
வேணுமா? ஓகேயா?
அக்கா thank you
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
thank you.
இந்த இடமே இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீவைகுண்டம் அந்த ஏரியாலாம் ரெண்டு நாள் பட்னியாக கிடக்குறாங்களாங்க மக்கள். அதனால் அந்த ஏரியாலாம் இன்னும் மக்களுக்கு உதவி கூட உதவும் உள்ளம் படைத்த மக்களுக்கு தெரியணும்.
அண்ணா என்ன வேணும்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ அவன் அங்கிருந்து வந்தா நல்லா இருக்கும்.
கௌரி, இங்க நிக்காத முதல்ல ஏகப்பட்ட ஆளு கிடக்கு.
அப்படி அப்படி வச்சுக்கோ.
பார்த்து பார்த்து போதும், பார்த்து பார்த்து போங்க.
பாதிக்கப்பட்டானா இங்க நிறைய கிடக்கு பாத்தீங்களா?
பார்த்து பார்த்து எப்படி நான் வர்றது?
சௌரியா பாத்தீங்களா?
அதான் அதான் அதான். அட இன்னும் இன்னொரு பிஸ்கட் பாக்கெட் இன்னும் இன்னொன்னு இன்னும் ஒரு இது எடுங்க, ஃபுல்லா எடுங்க.
மேலப்பாளையத்துக்கும் கருப்பந்தரைக்கும் உள்ள இருக்குது.
ஓ,
பாலத்தை இதெல்லாம் தனி போயிட்டு வண்டியெல்லாம்
ஆனா இதுல எல்லாம் வண்டி கிண்டி எல்லாமே போகுமா?
இந்த ஒரு வழி தான் மேடம்
ஓ,
போகிறதுக்கு. மேலப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் போகிறதுக்கு தான் பக்கம் நம்மளுக்கு.
ஃபுல்லா அந்த அந்த பாலம் உடைஞ்சிருச்சு, அந்த அளவு தண்ணி உள்ள போகுது.
பாலம் எல்லாம் வீடு வீடு தான் மேடம்.
அதனாலதான் தண்ணிக்கெல்லாம் தட்டுப்பாடாயிடுச்சு.
ம்.
இந்த பைப் உடஞ்சு கிடக்குல,
இந்த எல்லாம் முன்னாடி இப்போ இந்த தண்ணி போகிறதுக்கு பாலம் கட்டிருந்தாங்க.
எத்தனை நாள் வாங்கிக்காங்க.
இந்த
இவங்களாம் இருக்க இடம் இல்லாம இருந்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
பிள்ளைகள் எல்லாம் அங்கே தனியாக
தெரியும் தெரியும், வாங்கிக்காங்க வாங்கிக்காங்க.
இந்தாங்க இந்தாங்க.
அக்கா வரட்டும் மக்கா.
ஏக்கா ஏக்கா பிஸ்கட் எது வேணா வாங்கிக்காங்க.
பிள்ளைகள் அங்கே இருக்கு தங்கம்.
அப்படியா?
பிள்ளைகள்லாம் அங்கே தனியாக பிள்ளைகள் ஆ வந்துருச்சுமா.
மதியம் மதியம் சாப்பாடு வந்துருச்சா? சரி சரி சரி.
எல்லாரும் வாங்கிக்காங்க.
எல்லாம் ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. வேறு ஆள் இருக்காங்களாம்மா, அவ்வளோதானா?
அந்த அக்கா வாங்கிட்டாங்க.
ஆ அங்கே இல்லை,
அந்த அக்கா வாங்கிட்டாங்களா? அந்த அக்கா
ஏக்கா பிஸ்கட் போயிட்டு எது வேணா வாங்கிக்காங்க.
அந்த அக்காவுக்கு ரெண்டு.
ஆ வரட்டும்.
ஆ வாங்கிக்காங்க.
பிஸ்கட் வேணாண்ணே?
என்ன வாங்க.
நம்ம வீடு இங்கே தான் மேடம் இருந்துச்சு.
இல்லையா?
ஆமாம், வெள்ளத்தில் எல்லாம் பாத்திரம்லாம் போயிடுச்சு.
ஆ,
சவுதிக்காரன் உடனே.
ஆ தண்ணி பக்கத்தில் வேணாலும் போனாலும் வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இந்தா. என்ன அது இருக்குங்க?
அண்ணே வாங்க.
ஒன்றும் பக்கத்துல போய் கொடுக்குற மாதிரி போயிட்டு வரோம்.
இந்தா. வீடு தான் உங்க வீடு. உங்க வீடு எங்கயா?
அம்மா வாங்க, பிஸ்கட் தான் அம்மா.
வேணுமா பிஸ்கட் போதுமா?
அவங்க கொஞ்சம் பிரின்சிபல் ஆளை பார்த்து அக்கா. ம் ஆமாம்.
பிஸ்கட் வாங்க.
இங்க வச்சிரவா? அங்க வச்சிரவா?